Hello friends, welcome to my channel. இன்றைக்கி அரிசியில் Khichdi செய்யலாங்க. 2 ஏலக்காய், சின்னதாக பட்டை, 2 கிராம்பு, இதையே நல்லா வறுத்துக்கலாங்க எண்ணெய் விடாமல். 2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கொத்தமல்லி, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதையே நம்ம வறுத்துக்கலாங்க. 2 வரமிளகாய் சேர்த்திக்கலாங்க. அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்திக்கலாங்க. இதையே மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. 1 கப் அரிசி எடுத்து அதையே வறுத்துக்கலாங்க. அரிசி நல்லா பொரியுங்க, அந்தளவுக்கு நீங்கள் வறுத்துக்குங்க. அரிசி வறுத்துட்டு அதையும் நம்ம அரைச்சிக்கலாங்க. அரிசியை ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாங்க. 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாங்க. கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், துருவிய இஞ்சி 1 டீஸ்பூன், சிறிதளவு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்தி இதையே நல்லா வதக்கிக்கலாங்க.
வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கின பிறகு நாம் அரை கப் கேரட் சேர்த்திக்கலாங்க. பீன்ஸ் கால் கப் சேர்த்திக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். காய் நல்லா வதங்கின பிறகு நம்ம 4 கப் தண்ணி சேர்த்திக்கலாங்க. உப்பு தேவையான அளவு. தண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. காய் வேகலினா கூட வெந்துடும். நம்ம அரைச்சி வச்ச அரிசி சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு அதையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்ச பொடியை 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சிறிதளவு கொத்தமல்லி தழை, எலுமிச்சம்பழத்தை கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.